வணக்கம். நம்ம இந்த வீடியோல TNPSCல time and work பாடத்திலிருந்து கேட்கக்கூடிய ஒரு 5 கொஸ்டின், பேசிக்கான கொஸ்டின், டைப் 1 கொஸ்டின் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. A man and a woman are engaged in a work. A man can do a piece of work in 4 days. A woman can do 12 days. Find how many days will they take to finish it together. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஆள் வந்து ஒரு வேலையை 4 நாள்ல முடிப்பாங்க. ஓகேங்களா? மென் வந்து ஒரு ஒர்க்கை 4 டேஸ்ல முடிப்பாங்க. அதே ஒர்க்கை உமன் பண்ணாங்கன்னா 12 டேஸ்ல முடிப்பாங்க. ஓகேங்களா? இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணா, ஓகேங்களா, எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு கேட்கறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துச்சுனாலே, ஒர்க் டுகெதர் வந்ததுனாலே ஃபார்முலா ஒன்னே ஒன்று தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஏ வந்து எக்ஸ் டேஸ்ல முடிப்பாங்க. ஓகேங்களா? பி வந்து ஒய் டேஸ்ல முடிப்பாங்க. ஸோ அவங்க என்ன கொடுக்குறாங்க? டேஸ். ஓகேங்களா? ஸோ இதோட ஃபார்முலா என்ன? X into Y by X plus Y, அவ்வளோதாங்க. ஸோ ஏ வந்து 4 டேஸ்ல முடிப்பாங்க. அப்போ 4 இன்டு பி வந்து 12 டேஸ்ல முடிப்பாங்க by X plus Y. 4 plus 12 16. 16 நம்ம எப்படி எழுதலாம்? 4 இன்டு 4 எழுதலாம். ஸோ 1 4 சார் 4 கட் பண்ணிடலாம். இது 1 4 சார், இது 3 4 சார். ஸோ 3 டேஸ்ல ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இது பேசிக்கான ஒரு கொஸ்டின். இந்த மாதிரி ஒரு 5 கொஸ்டின் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. A and B can together a piece of work in 30 days. இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஏயும் பியும் சேர்ந்து ஒரு ஒர்க்கை 30 டேஸ்ல கம்ப்ளீட் பண்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது B alone can do it in 40 days. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பி மட்டும் அந்த வேலையை செஞ்சாங்கன்னா 40 டேஸ் ஆகும். ஓகேங்களா? அப்படின்னா ஏ மட்டும் அந்த வேலை செஞ்சா எத்தனை நாள் ஆகும் கேட்கறாங்க. ஸோ அதே டைப் தான். இதுல என்ன பண்ணணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஏ வந்து ஒரு ஒர்க்கை, சாரி, ஏயும் பியும் சேர்ந்து ஒரு ஒர்க்கை எக்ஸ் டேஸ்ல முடிக்கிறாங்க. அடுத்து பி மட்டும் ஒய் டேஸ்ல முடிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி இப்படி கேட்டிருந்தாங்கன்னா ஏ மட்டும் முடிக்க எத்தனை நாள் ஆகும் அப்படி கேட்டிருந்தாங்கன்னா என்ன பண்ணணும்னா, இந்த ரெண்டுக்குள்ள first X into Y by different of X Y, different of X and Y. ஓகேங்களா? எக்ஸுக்கு ஒய்க்குள்ள டிஃபரெண்ட் எழுதணும். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸ் எவ்வளவு? 30 டேஸ் இன்டு அடுத்தது ஒய் வந்து 40 டேஸ் பை ரெண்டுக்குள்ள டிஃபரெண்ட் 10. ஸோ இதை போட்ட வேண்டியதாங்க. 0 0 கேன்சல் பண்ணிடலாமா? So 3 4 are 12. So 3 into 40 120 days. So A மட்டும் அந்த ஒர்க்கை 120 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம்.
நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. A can do a piece of work in 7 day of 9 hours each. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏ வந்து ஒரு ஒர்க்கை 7 டே ஒரு நாளைக்கு 9 ஹவர்ஸ் WORK பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தத்துல 63 ஹவர்ஸ் ஆகும் ஒரு ஒர்க்கை முடிக்கிறதுக்கு. ஓகேங்களா? அடுத்தது B can do in 6 days of 7 hours. B வந்து அதே ஒர்க்கை 6 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு 7 ஹவர்ஸ் WORK பண்ணுவாங்க. ஸோ மொத்தம் எவ்வளோ ஆச்சு? 42 ஹவர்ஸ் WORK பண்றாங்க பி. ஓகேங்களா? இப்போ என்ன கேக்குறாங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து work together 8 2/5 hours per day. ஒரு நாளைக்கு 8 2/5 hours WORK பண்ணாங்கன்னா எத்தனை நாள்ல முடியும் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இது இவங்க வந்து 63 ஹவர்ஸ் முடிக்கிறாங்க. அடுத்து இவங்க 42 ஹவர்ஸ் முடிக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை ஹவர்ஸ் ஆகுதுன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஸோ 63 into 42 first question பார்த்த மாதிரி தான். ஏயும் பியும் சேர்ந்துன்னா ரெண்டு டேஸும் எழுதிட்டு ரெண்டையும் ஆட் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ 63 ஒரு 45 105. சரிங்களா? ஸோ இது பாருங்க, இது 221 சார், இது 521 சார். ஓகேங்களா? 521 sir. So 63 into 2/5 ஹவர்ஸ்ல முடிப்பாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் சொல்லிட்டாங்க. அப்போ சாரி 8 2/5 சொல்லிட்டாங்க. ஸோ ஒன் டே வந்து 8 2/5னா 8 5 sir 40, 42/5 hours ஒரு நாளைக்கு WORK பண்ணாங்கன்னா இந்த ஹவர்ஸ் எத்தனை நாள் ஆகும் பார்க்கணும். அப்போ 63 into 2/5 hours ஆகுதுன்னா இதை இந்த 42/5 ஹவர்ஸ் எல்லாம் டிவைட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? மல்டிபிளிகேஷன் இன்வெர்ஸா போடலாம். 5/42 போட்டுக்கலாம். இந்த 5 5 கேன்சல் பண்ணிடலாம். இது பாருங்க, 321 sir 63, 221 sir 42. இந்த 2 இந்த 2 கேன்சல் பண்ணிடலாமா? ஸோ பேலன்ஸ் இருக்கிறது என்ன? 3. ஸோ 3 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஓகே தானா? ஸோ இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல எப்படி ஏயும் பியும் சேர்ந்து WORK பண்ணா எவ்வளவு நேரம் ஆகும் நமக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இத்தனை மணி நேரம் ஒரு நாளைக்கு 42/5 ஹவர்ஸ் WORK பண்ணாங்கன்னா எத்தனை நாள் ஆகும்? அவ்வளவுதாங்க. ரொம்ப ஈஸியான கொஸ்டின். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. A and B can do a piece of work in 10 days, B and C 15 days, C and A 20 days. C alone can do a piece of work. என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஏயும் பியும் சேர்ந்து A plus B. ஓகேங்களா? ஏயும் பியும் சேர்ந்து ஒரு ஒர்க்கை 10 நாள்ல கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அதே பியும் சியும் சேர்ந்து அதே ஒர்க்கை 15 நாள்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அதே ஒர்க்கை சியும் ஏயும் சேர்ந்து WORK பண்ணாங்கன்னா 20 நாள்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்படின்னா சி மட்டும் எத்தனை நாள்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்கன்னு கேக்குறாங்க. அப்ப இந்த மாதிரி கேட்கும்போது என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இந்த மூணுக்கு எல்சிஎம் எடுங்க. 20, 15, 10. ஸோ எல்சிஎம் என்ன வரும்? LCM equal to ஸோ இது எல்சி எடுத்தீங்கன்னா 60 வரும். ஓகேங்களா? இப்போ மொத்த WORK வந்து இந்த எல்சி என்ன வந்துச்சு அதை மொத்த ஒர்க்கா வச்சுக்கணும். ஃபார் 60 பார்ட்ஸ் அல்லது 60 யூனிட்னு வச்சுக்கலாம். ஏ வந்து 10 நாள்ல முடிப்பாங்கன்னா அவங்களோட எஃபிஷியன்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, எஃபிஷியன்சி அல்ல வேலை செய்யும் திறன். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 6 யூனிட் WORK பண்ணுவாங்க. மொத்தம் 60 யூனிட், டோட்டல் 60 யூனிட் வச்சுக்கிட்டோம்னா ஒர்க்கை 10 நாள்ல முடிப்பாங்க. அப்போ 60/10 போட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு 6 யூனிட் WORK பண்ணுவாங்க. அதே மாதிரி பி வந்து ஒரு நாளைக்கு 4 யூனிட் WORK பண்ணுவாங்க. சி வந்து ஒரு நாளைக்கு, சாரி, ஏயும் பியும் சேர்ந்து 10 நாள்ல முடிப்பாங்கன்னா ஏயும் பியும் சேர்ந்து 6 யூனிட் ஒரு நாளைக்கு WORK பண்ணுவாங்க. அடுத்து பியும் சியும் சேர்ந்து 4 யூனிட் WORK பண்ணுவாங்க. சி ஏயும் சேர்ந்து எப்படி 20 டிவைட் பண்ணோம்னா என்ன வரும்? 3 யூனிட் ஒரு நாளைக்கு WORK பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன கேக்குறாங்க? சி மட்டும் எவ்வளவு WORK பண்ணுவாங்க கேட்காங்க. அப்ப இதுக்கு நமக்கு என்ன தெரியணும்? ஃபர்ஸ்ட் ஏபிசி கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த மூணையும் ஆட் பண்ணீங்கன்னு வைங்களேன், 6 + 4 + 1 3, மொத்தம் 13. இதுல என்னன்னா 2 டைம்ஸ் ஏ இருக்கு, 2 டைம்ஸ் பி இருக்கு, 2 டைம்ஸ் சி இருக்கு. நம்ம 2வை காமன் எடுத்துடலாமா? Efficiency is equal to 2 into A plus B plus C is equal to 13 unit. ஓகேங்களா? ஸோ இந்த 2 கீழே போயிட்டுனா என்ன ஆகும்? A plus B plus C equal to இது 13/2 ஆகும். ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 6.5 எஃபிஷியன்சி வந்து 6.5 யூனிட் ஏபிசி 3 பேரும் சேர்ந்து. இப்போ இவங்க சி கேட்குறாங்க, அதனால நம்ம பிஏ கழிச்சிடலாம், ஏயும் பியும் கழிச்சிடணும். அப்போ சியோட efficiency C is equal to 6.5 minus 6 is equal to 0.5 unit. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 0.5 யூனிட் WORK பண்ணுவாங்க. இப்போ மொத்தம் எவ்வளவு யூனிட் இருக்கு ஒர்க்கு? 60 யூனிட் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ எவ்வளவு நாள் ஆகும்? அப்போ 60 பை 0.5. இதை 0.5 ஆஃப் எழுதலாம், அந்த 2 மேல போயிடும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? 120 டேஸ். ஸோ சி மட்டும் WORK பண்ணாங்கன்னா அந்த வேலை வந்து 120 நாள்ல கம்ப்ளீட் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. A and B can do a piece of work in 8 days. என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏயும் பியும் சேர்ந்து ஒரு ஒர்க்கை வந்து 8 டேஸ்ல முடிப்பாங்க. அடுத்து B and C can do same work in 12 days. பியும் சியும் சேர்ந்து அதே ஒர்க்கை 12 டேஸ்ல முடிப்பாங்க. அடுத்து AB and C work together finish in 6 days. ABC மூணு பேரும் சேர்ந்து A plus B plus C A plus B plus C மூணு சேர்ந்து 6 டேஸ்ல முடிப்பாங்க. A and C together will do it in என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ சி மட்டும் வேலை பார்த்தாங்கன்னா எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு கேட்கறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் அதே மாதிரி தாங்க. ஏபிசி கொடுத்துட்டாங்க. ஸோ ஏயும் சிங்கும் போது நம்ம ஏவோட ஒர்க் தனியா தெரியணும், பியோட ஒர்க் தனியா தெரியணும். ஸோ இந்த மூணுக்கு எல்சி எடுத்தீங்கன்னா எல்சி என்ன வரும்? 12 8 6 இருக்கு. ஸோ எல்சிஎம் வந்து 24 வரும். ஒரு எல்சிஎம் 24. ஸோ அப்போ எஃபிஷியன்சி ஈக்குவல் டு ஏயும் பியும் சேர்ந்து மொத்தம் 24 யூனிட் இருக்கதா வச்சுக்கோங்க, இல்லை 24 பார்ட் இருக்கதா வச்சுக்கோங்க. மொத்த ஒர்க்கு 24 யூனிட். ஓகேங்களா? ஸோ 8 டேஸ்ல முடிச்சாங்கன்னா ஒரு நாளைக்கு 3 யூனிட் WORK பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே பியும் சியும் 12 டேஸ்ல முடிச்சாங்கன்னா ஒரு நாளைக்கு 2 யூனிட் WORK பண்ணுவாங்க. ஏபிசி 6 டேஸ்ல முடிச்சாங்கன்னா ஒரு நாளைக்கு 4 யூனிட் WORK பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ ஏபிசி ஒரு நாளைக்கு 4 யூனிட். அப்போ எஃபிஷியன்சி ஏ எவ்வளோன்னு பார்க்கணும். எஃபிஷியன்சி ஏக்கு பியும் சியும் கழிச்சிடலாமா? ஏபிசி சேர்ந்து 4 யூனிட், அதுல பிசி 2னா ஏ வந்து என்ன? Efficiency of A equal to balance இருக்கு 4 - 2 equal to 2 unit ஒரு நாளைக்கு முடிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து efficiency of C equal to மொத்தம் 4 இருக்கு, அதுல ஏயும் பி மைனஸ் பண்ணிடுங்க. அப்போ 4 - 3 equal to 1 unit efficiency இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு நாள்ல முடிப்பாங்க இருக்காங்க. அப்போ இது ஒரு 2 யூனிட், இது ஒரு யூனிட். அப்போ A plus B efficiency equal to 2 plus 1 equal to 3 unit அவங்களோட efficiency. So total 24 unit இருக்கு. அப்போ time equal to work time எவ்வளவு நாள் ஆகும்? 24/3 ஷார்ட் பண்ணீங்கன்னா 8 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ ஏயும் சியும் சேர்ந்து அதே ஒர்க்கை தனியா பார்த்தாங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தாங்கன்னா 8 நாள்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. Thank you.